வணக்கம் நண்பர்களே. இன்று வசந்த பஞ்சமி, சரஸ்வதி தேவியுடைய பிறந்த நாள். இதுக்கு ஒரு சின்ன கதை பார்க்கலாம். பிரம்மா ஒரு முறை உலகத்தை சுற்றி பார்க்க வராரு. உலகமே ரொம்ப அமைதியாக இருக்குது. என்ன காரணம்? ஏதோ ஒரு விஷயம் இங்கே குறையுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடங்களுக்கும் பயணம் பண்ணி போகிறாரு. எல்லா இடமுமே ரொம்ப அமைதியாக இருக்குது. உடனே தன்னோட கமண்டலத்தில் இருக்கிற தண்ணியை எடுத்து தெளிக்கிறாரு. அந்த தண்ணியிலிருந்து ரொம்ப தேஜஸான ஒரு உருவம் வெளிப்படுது. ரொம்பவே கலை அம்சம் கொண்ட ஒரு பெண் தேவதை வராங்க. கையில் வீணையோடு வெண்ணிற ஆடையோடு அப்படியே ஜெகஜோதியாக வராங்க. அவங்க தான் சரஸ்வதி. இந்த உலகமே ரொம்ப அமைதியாக இருக்குது, ஏதோ ஒன்று குறையுது, அதுக்காக தான் உங்களை நான் வரவழைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரஸ்வதி தேவி கேட்குறாங்க, என்னோட வேலை இங்கே என்ன இருக்குது, உத்தரவு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே பிரம்மதேவர் சொல்கிறாரு, உங்களோட வீணையை மீட்டுங்க, அதில் இருக்க ஒளி எல்லா மக்களுக்குமே ஒரு குரல் வளர்த்து கொடுக்கட்டும். ஒருவருக்கொருவர் அன்பு பரஸ்பரம் பரிமாறிக்கிறதுக்காக இந்த குரல், இந்த ஒளி அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்பவே தேவைப்படுது அப்படின்னு சொல்கிறாரு. சரஸ்வதி தேவி தன்னோட வீணையை மீட்டி ஒரு ஒளி அதிலிருந்து கொடுக்குறாங்க. அதுதான் நம்ம எல்லாருக்குமே குரலாக வெளிப்படுது. காமதேனுவும் ரதியும் பார்த்திங்கன்னா எல்லா மனிதர்களோட மனதிலையும் அன்பை விதைக்கிறாங்க. அதனால் இந்த தினத்திலே சரஸ்வதி தேவியை வழிபடுவதோடு காமதேனு, ரதி இவங்களையும் வழிபடுறது ரொம்பவே சிறப்பு. வெண்ணிற ஆடை, வெண்ணிற மலர் கொண்டு வணங்கலாம். அதே போல் மஞ்சள் நிற ஆடை, மஞ்சள் நிற பொருட்கள், மஞ்சள் நிற மலர்கள் இதையெல்லாம் பூஜைக்கு பயன்படுத்தலாம். பொன் அப்படிங்கிறது பொதுவாக பொன் நிறத்தில் இருக்கிறதுனால, மஞ்சள் நிறத்தில் இருக்கிறதுனால இந்த தினத்திலே தங்கம், அந்த பொன் நிறத்தை பயன்படுத்துறது மேலும் மேலும் நமக்கு வளர்ச்சியை கொடுக்கும் அப்படின்னும் நம்பப்படுது. ஒவ்வொரு பகுதிகளையுமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விழாக்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை இந்த விழா ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்படும். அந்த நாட்களில் பள்ளியில் சேர்க்கக்கூடிய குழந்தைகளுக்கு அட்மிஷன் நடைபெறும். ஒரு விஷயத்தை புதுசாக தொடங்குறது ஆயுத பூஜை அன்னைக்கு தொடங்குவாங்க. அடுத்தடுத்து நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு தினமாக இந்த நாட்கள் கடைபிடிக்கப்படுது. அதே போல் தான் இந்த வசந்த பஞ்சமி. இந்தியா முழுவதுமே வசந்த கால தொடக்கத்தில் இந்த பண்டிகை கொண்டாடப்படுது. சரஸ்வதி ஜெயந்தி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த வசந்த பஞ்சமி சரஸ்வதி தேவியுடைய பிறந்த நாள் அப்படின்னு நம்பப்படுது. இந்து பாரம்பரியத்தில் அழகான முக்கியத்துவத்தை கொண்ட ஒரு நாள்.
லக்ஷ்மி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட தீபாவளி, துர்கா தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நவராத்திரி, இது போல் வசந்த பஞ்சமி அப்படிங்கிறது ஞானத்துக்கு தெய்வீகத்தன்மை கொடுக்குற சரஸ்வதி தேவி வழிபாட்டுக்கு மையமாக கொண்டு கொண்டாடப்படுது. இந்த புனித நாளில் பக்தர்கள் சரஸ்வதி தேவியை வணங்குறாங்க. சரஸ்வதி தேவிக்கு விருப்பமான வெள்ளை நிறம் இங்கு பிரதானமாக கருதப்படுது. வெள்ளை நிறம் அப்படிங்கிறது தூய்மையின் அடையாளமும், பால் மற்றும் வெள்ளை எள்ளால் செய்யப்பட்ட இனிப்பு பதார்த்தங்களை வச்சு சரஸ்வதி தேவிக்கு பூஜைகள் பண்ணுறாங்க. வட இந்தியாவில் இந்த பண்டிகை ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்படுது. சாமந்தி பூக்கள் கொண்டு ஏராளமான மஞ்சள் நிற கொண்ட பூக்களை இந்த வழிபாட்டுக்கு தேர்ந்தெடுக்கிறாங்க. வசந்த பஞ்சமி அப்படிங்கிறது ஒரு மத அனுசரிப்பு மட்டும் இல்லை, வித்யா ஆரம்பம் அப்படின்னும் சொல்லப்படுது. சின்ன குழந்தைகளுக்கு கல்வி கற்கிறதுக்கு முறையான ஒரு நாளாக இந்த வசந்த பஞ்சமி கடைபிடிக்கப்படுது. பல பள்ளிகள் கல்லூரிகளில் இந்த வசந்த பஞ்சமியை முன்னிட்டு நிறைய பள்ளி குழந்தைகள் சேர்க்கை அப்படிங்கிறது அறிவிக்கப்படுது. கோவில்களில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுது. வீடுகள்லையும் சரஸ்வதி பூஜைகள் கொண்டாடப்படுது. படிப்பு, கலை, கைவினைப் பொருட்கள், விளையாட்டு மற்றும் மற்ற துறைகளில் சிறந்து விளங்கக்கூடிய அனைவருமே இங்கு சரஸ்வதிக்கு பிரார்த்தனை வச்சு சடங்குகளும் பண்ணுறாங்க, பூஜைகளும் பண்ணுறாங்க. அதே போல் வசந்த பஞ்சமியின் போது பட்டம் பறக்க விடுறது அப்படிங்கிறது ஒரு பிரபலமான விஷயமாக இந்த பண்டிகையின் ஒரு அங்கமாக கொண்டாடப்படுது. வெள்ளை நிறம் மற்றும் மஞ்சள் நிற ஆடைகள் அணிவது, வெள்ளை நிற மஞ்சள் நிற பூக்களை பயன்படுத்துறது அப்படிங்கிறதும் இந்த பஞ்சமி தினத்தில் ரொம்பவே சிறப்பாக கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம். அதே போல் தொழில்துறையாகட்டும் மற்ற துறைகளாகட்டும் புதிய முயற்சிகளை தொடங்குறது இந்த வசந்த பஞ்சமியில் தொடங்குறாங்க. அதே போல் இறந்து போன குடும்ப உறுப்பினர்களுக்கு பித்ரு தர்ப்பணம் கொடுக்கறது அப்படிங்கிறதும் இந்த நாளில் கடைபிடிக்கப்படுது. முக்கிய நீர் ஆதாரங்கள், அதே போல் கங்கை, யமுனை போன்ற நதிக்கரைகளில் இதுக்கு நிறைய சடங்குகளும் சம்பிரதாயங்களும் பண்ணுறாங்க. குடும்பத்தோடு போய் அந்த கடற்கரையிலேயோ அல்லது அந்த ஆற்று பகுதியிலேயோ படையலிட்டு இறந்து போனவங்களுக்கு திதி கொடுத்துட்டு அங்கே நீராடிட்டு வர்றதும் ஒரு பழக்கமாக இருக்குது. மகா கும்பமேளா நடந்துகிட்ருக்க இந்த நாளில் வசந்த பஞ்சமி வந்திருக்கிறது மேலும் சிறப்பு. பள்ளிகள்லையுமே கலாச்சார விழாவாகவே இந்த வசந்த பஞ்சமியை கொண்டாடுறாங்க. திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பாரம்பரிய கொண்டாட்டமாக இது கொண்டாடப்படுது. இந்த பண்டிகைக்கு சில சுவையான குறிப்பிட்ட உணவு முறைகளும் இருக்குது. பாரம்பரிய இனிப்பு முறைகள், மஞ்சள் நிறம் கொண்ட இனிப்பு வகைகள், கேசரி, கிச்சடி இதெல்லாம் பார்த்திங்கன்னா மஞ்சள் நிறம் கொண்டதாக பொன்னிறம் கொண்டதாக செஞ்சு படையலில் பயன்படுத்துகிறாங்க. ஹோலி கொண்டாட்டங்கள் இந்த நாளில் நடைபெறுது. வசந்த பஞ்சமி அப்படிங்கிறது மேற்கு வங்கத்தில் சரஸ்வதி பூஜை, துர்கா பூஜை போன்ற உற்சாகத்தோடு கொண்டாடப்படுது.
சரஸ்வதி தேவிக்கு பெல் இலைகள், சாமந்தி, பலாஸ் மற்றும் குல்டாடி மலர்களை பயன்படுத்தி அஞ்சலியும் செலுத்துகிறாங்க. சரஸ்வதி பூஜை அப்படிங்கிறது ஒரு சமூக விழாவாக மாறிக்கிட்டு இருக்கு. பஞ்சாப், ஹரியானா போன்ற பகுதிகளில் வசந்தத்தை வரவேற்கும் விதமாக இந்த நாள் கடைபிடிக்கப்படுது. காத்தாடி திருவிழாவும் இங்கே ரொம்பவே ஃபேமஸாக நடத்துகிறாங்க. ஜனவரியின் பிற்பகுதி பிப்ரவரியின் தொடக்க பகுதிக்கு இடைப்பட்ட காலத்தில் இந்த வசந்த பஞ்சமி அப்படிங்கிறது ஆண்டுக்காண்டு ஒரு நாள் இரண்டு நாள் வித்தியாசப்பட்டு வருது. தேதிகளையும் திதிகளையும் வைத்து இது நிர்மாணிக்கப்படுது. குறிப்பாக சூரியன் சந்திரனோட நிலைகளை வச்சு இது நேரம் குறிப்பிடப்படுது. இந்தியாவில் நிறைய இடங்களில் இது கொண்டாடப்படுது. வெளி நாடுகளில் கொண்டாடப்படுதா அப்படின்னா ஒரு சில இடங்களில் அந்த பழக்கங்கள் இருக்குது. வசந்த பஞ்சமியில் மஞ்சள் நிறம் பிரதான நிறமாக கொண்டாடப்படுது. மஞ்சள் நிறங்களில் ஆடைகள் அணிவது, மஞ்சள் நிறங்களில் மலர்களை சமர்ப்பிப்பது, அதே போல் பொன்னிறம், அதாவது மஞ்சள் தங்கம் அப்படிங்கிறது பொன் நிறத்தை குறிக்கிறதுனால தங்கமும் இங்கு பிரதானமாக கருதப்படுது. இந்த தினத்தில் நம்ம தங்கம் வாங்கினோம் அப்படின்னா அது பல மடங்கு பெருகும் அப்படிங்கிற ஒரு சில எண்ணமும் இருக்குது. ஏன்னா இந்த பண்டிகையில் மஞ்சள் நிறம் பிரதானமாக கொண்டாடப்படுறதுனால தெய்வத்துக்கு பிடித்தமான ஒரு நிறம் அப்படிங்கிறதுனால அது நமக்கு செல்வ செழிப்பை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இருக்குது. சீக்கிய சமூகத்தினரிடையே சமூக மற்றும் கலாச்சார முக்கியத்துவத்திற்கு பங்களித்து திருவிழாவின் போது வருடாந்திர கண்காட்சிகள், பட்டம் பறக்கும் போட்டிகள் இது எல்லாமே நடத்தப்படுது. நிறைய மாநிலங்களில் இந்த வசந்த பஞ்சமி தினம் விடுமுறை தினமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. பஞ்சமிக்கு நிறைய பேர் விரதம் இருந்து பூஜைகள், புனஸ்காரங்கள் இதெல்லாம் பண்ணுவாங்க. பஞ்சமி திதிக்கு மிகப்பெரிய சிறப்பு இருக்குது. இந்த வசந்த பஞ்சமி அப்படிங்கிறது அதில் ஒரு தலை சிறந்த பஞ்சமியாக கருதப்படுது. இந்த மாதத்திலே வரக்கூடிய வசந்த பஞ்சமி இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று உலகமெங்கிலும் சிறப்பாக கொண்டாடப்பட்டுருக்கு. நீங்களும் வசந்த பஞ்சமி விரதம் இருக்கீங்களா? வசந்த பஞ்சமி பற்றி மேலும் உங்களுக்கு கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.